ஹாய், நம்ம இன்றைக்கி எதுகை மோனை இயைபு பார்க்க போகிறோம். மோனைன்றது வந்து முதல் எழுத்து ஒன்றி வருதல். ஒரு செய்யுள்ள முதல், அதாவது அடியில் அல்லது சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதுதான் மோனை. எதுகைன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து எதுகை. இயைபு அப்படின்னா ஒரு செய்யுளில் இருக்கிற கடைசி எழுத்து அல்லது ஒரு சொற்கள் வந்து ஒன்றி வர்றது தான் இயைபு. மோனை அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள், கற்க கசடற கற்பவை கற்றபின். இதில் முதல்ல இருக்கிற கா கா அந்த வார்த்தை லெட்டர் ஒன்றா வந்திருக்கு. ஸோ இது வந்து சீர்மோனை. எதுகை வந்து பிளவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். இதில் கடைசி ரெண்டு வார்த்தையில் இருக்கிற இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. ஸோ இது எதுகை. மூணாவது, பொதிலாயினும் இமயமாயினும் பொதுவது சிறப்பின் புகழ்.